சிவமயம். அஷ்டபந்தன மருந்து சாத்தலும் 8 பொருட்கள் தேவைப்படுகின்றன. இந்த 8 பொருட்களையும் குறிப்பிட்ட வரிசை முறைப்படி ஒவ்வொன்றாக சேர்த்து உரலில் இட்டு தக்கபடி இடித்து குறிப்பிட்ட பதம் கொண்டதாக தயாரிக்கப்படும். பதமாக உள்ள மருந்துதான் ஆதார பீடத்தில் இருக்கும் இறைவனின் திருமேனியை நிலைநிறுத்தும் வகையில் பிடிப்புடன் செயல்படும். மருந்துகளை கலந்து இடிக்கும் பாத்திரங்கள், உரல், உலக்கை ஆகியவை தூய்மையாக இருப்பதுடன் அவற்றை தயாரிப்பவர்கள் உடல் மற்றும் மன தூய்மையோடும் இறை சிந்தனையோடும் இருக்க வேண்டும் என்பதும் ஆன்மீக நியதியாகும். எந்தெந்த பொருட்களை எந்தெந்த அளவு சேர்க்க வேண்டும், எவ்வளவு நேரம் இடிக்க வேண்டும் என்பதற்கான கால அளவுகளும் மருந்து தயாரிப்பில் கடைபிடிக்கப்படுகிறது. சுமார் 100 ஆண்டுகள் வரை கெடாமல் இருக்கும் விதத்தில் அஷ்டபந்தன மருந்தை தயாரிக்கும் வழிமுறையும் இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் ஒரு மாமாங்கம் என்ற 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதிதாக மருந்து தயாரித்து அதை தெய்வ மூர்த்தங்களுக்கும் பீடத்துக்கும் இடையில் சாற்றப்பட்டு குடமுழுக்கு செய்வது இன்றைய காலகட்ட நடைமுறையில் இருந்து வருகிறது.